அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. குருபிரானின் திருவடிகளை வணங்கி அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஓம் எனும் பிரணவ மந்திரம், அமுதம் தரக்கூடிய பிரணவ மந்திரம் என்ற தலைப்பிலே இப்போது உங்களோடு உரையாட இருக்கிறேன். நாம் அனைவரும் வெகு இடைவெளிக்கு பிறகு இந்த காணொலியிலே நாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஓம் எனும் பிரணவ மந்திரமே ஆதியிலே ஒரு வார்த்தை இருந்தது, அது இறைவனோடு இருந்தது, அது இறைவனாகவே இருந்தது என்று சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம். அந்த ஆ உ இம் அல்லது ஆ உ மா என்று சொல்லக்கூடிய அந்த பிரணவ மந்திரமானது கிறித்துவ மதத்திலே ஆமேன் என்றும், முஸ்லீம் மதத்திலும் ஆமேன் என்றும், இந்துத்துவாவிலே அது ஓம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. எல்லா மதத்தையுமே நாம் சமமாகவே நோக்குகிறோம். அந்த ஆதியிலே இருந்த வார்த்தை ஓசையாகவும் ஒளியாகவும் இருந்தது, சவுண்ட் அண்ட் லைட்டாகவும் இருந்தது. நீ சென்றிருக்கும் காணொளிகள் அனைத்திலையும் நாம் ஓசையை பற்றி மட்டுமே நாம் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். ஒளியை பற்றி பகிர்ந்து கொள்ள தகுதி இல்லாததால் நான் அதை பற்றி பகிர்ந்து கொள்ளவில்லை. நாம் இப்போது ஓசையை பற்றி மட்டுமே பகிர்ந்து கொண்டு வருகிறோம். ஒளி என்பது மிகப்பெரிய ஒரு விஷயமாக, அந்த லைட் என்கிற விஷயம் மிகப்பெரிய விஷயமாக இருப்பதால் அதை தொடுவதா அதை பற்றி பேசுவதா என்பதிலே எனக்கு மிகுந்த தயக்கம் இருக்கிறது. ஏனெனில் வந்த வந்த ஞானிகள் ஒளியை பற்றி பேசினார்கள், அவர்கள் அதற்கு தகுதியுடையவராக இருந்தார்கள். நாம் அதை பற்றி பேசுவதற்கு தகுதி இருக்கிறதா என்ற யோசனை எனக்கு வெகு காலமாக இருக்கிறது. இருந்தபோதிலும் எல்லா ஞானிகளும் வள்ளலார், மெய்வழிச்சாலை ஆண்டவர் போன்ற ஞானிகள் ஒளி தவத்தை பற்றியே சொல்கிறார்கள், அல்லது திருவடி தவத்தை பற்றியே அவர்கள் சொல்கிறார்கள். திருவடி தவத்தை தொடவும் திருவடி தவத்தை பற்றி பேசவும் சற்று பயமாக இருப்பதால் அதை பற்றி பிறகு பேசிக்கொள்வோம். ஆனால் இப்போது இருக்கிற அன்பர்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும் என்று எனக்கு மன ஆவல் உள்ளது. ஏனெனில் ஒரு சினிமா பாட்டை பார்த்து கெட்டுப்போவதும், சினிமாவை பார்த்து கெட்டுப்போவதும், மது பழக்கங்களை மாமிச பழக்கங்களை கெட்டுப்போவதும் விட நாம் சிறிய அறிவோடு உரையாடி கொள்கிற இந்த உரையாடலானது ஆன்மீகத்திலே ஒரு சிறு படியை எடுத்து வைக்க உதவும். இதுவே முடிவான படி என்று நான் கூறவில்லை. இருந்தபோதிலும் இந்த சம்பாசனையானது ஆன்மீகத்தை நோக்கி நம்மை தள்ளும். ஓம் என்ற பிரணவ மந்திரம் ஆ உ மாவாக இருப்பதாக நாம் கூறினோம். ஆ என்பது ஒரு திருவடியையும், உ என்பது ஒரு திருவடியையும், இம் என்பது ஒரு திருவடியையும் குறிக்கிறது.
அந்த இருப்பினும் ஊ என்கிற இடது திருவடியே மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. அது தாயுள்ளம் கொண்டதாகவும் அது எல்லா விதமான அருளையும் அள்ளித்தரக்கூடியதாகவும் இருக்கிறது. அதனால் நாம் தொடர்ந்து இடது திருவடியிலே கவனம் வைத்து வருவது மிகுந்த நன்மையை பயக்கும். இருப்பதும் நாம் முன்பே சொன்னது போல திருவடிகளை பற்றியோ திருவடிகளை உண்மைகளை பற்றியோ நாம் பேச முற்படவில்லை. இருப்பினும் நாம் எப்போதும் முன்னது காணொலியிலே உள்ளது போலவே வாசியே செய்து பழகுங்கள் என்று நான் சொல்கிறேன். அதுவே எனக்கும் முதற்படியாக இருந்தது, உங்களுக்கும் அது முதற்படியாக இருக்கும். அது இறை பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, தனித்த பெருங்கருணை கருணை அருட்பெருஞ்சோதியிடமா செல்வதற்கு அதன் முதற்படியாக இருக்கும். ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை பற்றி வள்ளலாரும் மிகுந்த சொல்லியிருக்கிற போதிலும் ஓம் என்ற பிரணவ மந்திரம் நம் வாசியிலே முன்பு உள்ள வீடியோவில் எப்படி அந்த வாசி ரகசியம் தெரிவிப்பு என்ற வீடியோவில் எப்படி தெரிவித்து அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை எப்படி ஒலிப்பது என்று சொல்லி கொடுத்திருக்கிறோம். அது ஓ என்று உள்ளே இழுத்தும் இம் என்று வெளியே விடுவதுமாக அதை செய்தே காட்டியிருக்கிறோம். அதை நீங்கள் காலையிலே, அதாவது முடிந்த அளவுக்கு அதிகாலையிலேயே 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் எழுந்து அதை வாசி செய்யுங்கள். அப்படி செய்யும்போது ஓம் என்று உள்ளே இழுத்தும் இம் என்று வெளியே விட்டும் செய்து பழகுங்கள். அப்போது சிவானந்த பரமஹம்சர் சொல்லியது போலவே இடது கண்ணையும் வலது கண்ணையும் நெற்றி பொட்டிலே, அதாவது மூன்றாவது கண்ணாகிய வில்வ மரத்திலே நீங்கள் வில்வ மரம் அனைத்து சிவாலயங்களிலும் வைக்கப்பட்டுள்ள காரணம் அது வந்து இரண்டு இலைகளும் இரண்டு திருவடியைப் போலவும் நடுவிலே இருக்கிற திருவடி அது மூன்றாவது கண் என்று சிவபெருமானுக்கு உள்ளது போல் அதையும் குறிப்பதாக இருப்பதால் நம் இடது திருவடியிலே கவனம் வைத்த போதிலும் தொடர்ந்து நம்ம நெற்றிக்கண்ணாகிய மூன்றாவது திருவடியிலையும் கவனம் வைக்க சொல்லி நமக்கு இருக்குது. அது சிவானந்த பரமஹம்சர் அதனால தான் அவங்க உட்காந்து காட்டுறாங்க. மூன்றாவது திருவடியில் எப்படி கவனம் வைப்பது என்பதை பற்றி சொல்கிறாங்க. நீங்கள் சாதாரணமாக ரொம்ப ஒரு அழுத்தம் கொடுத்து செய்ய வேண்டாம். ரொம்ப மென்மையாக சும்மா எவ்வளோ முடியுமோ அதை போல மேல் நோக்கி ஒரு புருவ மத்தியை நோக்கிய ஒரு கவனம் இருந்தாலே போதும். அந்த கவனம் நம் வாசி ரகசியம் தெரிவிப்பு என்ற வீடியோவிலே சொன்னது போலவே வாசியை உள்முகமாக பயிற்சி செய்து ஒரே சீராக மேலே இழுத்து ஒரே சீராக வெளியே விடும். இந்த ரகசியம் ஏற்கனவே தெரிவித்ததால் நாம் அதை செய்து காட்ட வேண்டிய, நம்ம நண்பர்களுக்கு அதை நான் மீண்டும் செய்து காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்த போதிலும் நம் ரொம்ப முக்கியமானது திருவடியை மேலே நெற்றிக்கண்ணில் நிப்பாட்டுவது, ஓ என்று உள்ளே இழுத்து இம் என்று பொறுமையாக வெளியே விடுவது. இதை நாம் முடிந்தவரை ஒரு தவத்திலே இருந்து பழக வேண்டும். குறைந்தது ஒரு மணி நேரமாவது நம்ம தவத்தில் இருந்து பழகணும். நமது வீட்டில் இருக்கிற சிறுவர்களை நாம் ரூமை அடைத்து கொண்டு படிக்க சொல்கிறோம். ஏன்? அறிவு என்கிற ஒளியை பெறுவதற்காக, அறிவு என்கிற அந்த ஒளியை பெறுவதற்காக நாம் என்ன சொல்கிறோம்னா, ஒரு மணி நேரமாவது உட்காந்து படிக்கணும்ப்பா, அப்போ தான்ப்பா வரும்னு நம்ம சின்ன பிள்ளைங்கள்லாம் சொல்கிறோம். ஆனால் அந்த ஒளியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அடைவதற்கு நாம் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து அந்த தவத்திலே உட்கார்ந்து பழகுகிறோமா? அப்படி பழகாத போது அந்த அறிவை அவர்கள் அடைய முடியாதபடி நாமும் ஒளியை அடைய முடியாத தடையை ஏற்படும் அல்லவா? தவம் எவ்வளவு ஒரு முக்கியமானது என்பதை நாம் அறிவதில்லை. அவர்கள் படிக்காமல் ஏமாற்றுவது போல் நாம் தவம் செய்யாமல் ஏமாற்றுகிறோம். ஓசோ சொல்வார், தவம் செய்ய மனம் ஒருபோதும் ஒற்றுக்கொள்ளாது, ஏனெனில் அது மனதிற்கடியும் சாவுமணி என்பார். அது மனம் அடங்கினாதான் அறிவாகிய அந்த ஒளி வெளிப்படும். மனம் மனிதனாக இருக்கிறான், அது அங்கங்கே தாவிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த அறிவாகிய ஒளியானது என்ன செய்யும்னா, அது இறைவன், அது ஒளி, அது மாறாதது. அப்படிப்பட்ட அந்த மாறாத ஒளியை அடைய தொடர்ந்து வாசி பழக்கத்திலே ஈடுபட்டு அதுக்கு பிறகான திருவடி தீட்சையை தகுந்த குரு கொண்டு அடைந்து அதை பழகி அந்த ஒளியை காண்பது, எவ்வகையிலையும் மூன்றாவது திருவடியை திறந்து கொள்வது என்பது ஐயா சொன்னது. அதற்கு ஒரு கதவும் அதற்கு ஒரு பூட்டும் உள்ளது, அதற்கு ஒரு சாவி ஒன்று உள்ளது என்று வள்ளலார் சொல்கிறாங்க. அந்த சாவியானது அருள்ன்ற சாவியை கொண்டு துறக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அந்த அருளை அடைவதற்கு ஜீவகாருண்யம் ஒரு உபாயம் அப்படிங்கிறாங்க. இப்போ கண்ட கண்ட ஜீவர்கள், அனைத்து ஜீவர்களிடமும், அனைத்து பறவைகள், விலங்குகள், காண்கின்ற அனைத்து ஜீவர்களுக்கும் ஜீவகாருண்யத்தோடு இருந்து அந்த அருளை பெற்று தவத்திலே அந்த அருளை பயன்படுத்தி அந்த மூன்றாவது கண்ணை திறந்து கொள்ள வேண்டியது ஒவ்வொரு நமது கடமையாக இருக்கிறது. இது அனைத்துமே இந்த சிறியவனுக்கு தெரிந்த முதற்படி. அதற்கு அடுத்து திருவடி தீட்சையும் ஒரு குருவை சென்று அடைவதும், அதற்காகத்தான் நான் உங்களை தள்ளிக்கொண்டே இருக்கிறேன். நல்ல குருமாரை தேடி அடைந்து திருவடி தீட்சை பெற்று அந்த தவத்திலே நீங்கள் மேலும் மேலும் வளர்ந்து அதை அடைய வேண்டும் என்று சொல்வதற்கான, ஊக்கப்படுத்துவதற்கான இது காணொலியை தவிர வேறெந்த உள்நோக்கமும் இல்லாத ஒரு காணொலியாகவே இது இருக்கும். நான் உங்களிடமிருந்து ஒன்றையும் நான் எதிர்பார்ப்பதில்லை. நான் வாசிப்பழக்கத்திலே இருந்து திருவடி தீட்சைக்கு சென்று திருவடி தீட்சையை அடைந்து ஒளியை காண என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. அந்த பாதையிலே நானும் பயணித்து கொண்டிருக்கிறேன். அந்த பாதைக்கு உங்களையும் ஆவலை தூண்டுகிறேனே அன்றி இந்த சிறியவனிடம் எந்தவித ரகசியமும் இல்லை. நானும் உங்களைப் போலே பயணிக்கிற ஒரு சாதாரண பயணியாக இருக்கிறேன். அவ்வழியை நோக்கி செல்வோம் வாருங்கள் என்று உங்களை அழைக்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.